ஹரே கிருஷ்ணா. ஆத்ம யோகம் பாகம் பதினான்கு, அத்தியாயம் எட்டு. பாலுறவே பந்தத்தின் முக்கிய காரணம். பும்ச சத்ரியாமிதூனி பாவமேதம் தயோர்மிதோ ஹிருதய கிரந்திம் ஆஹு அதோ கிருஹக்ஷேத்ர சுதாப்த வித்தைர் ஜனஷ்ய மோஹோயம் அகம் மமேதி. ஆண் பெண்ணிற்கு இடையிலான ஈர்ப்பே பௌதிக வாழ்வின் அடிப்படை கோட்பாடாகும். ஆண் மற்றும் பெண்ணின் இதயங்களை பிணைக்கும் இத்தவறான எண்ணத்தின் அடிப்படையில் ஒருவர் தனது உடல், வீடு, உடைமை, குழந்தைகள், உறவினர்கள், சொத்து போன்றவற்றால் ஈர்க்கப்படுகிறார்கள். இவ்விதமாக அவர் தனது வாழ்வின் மயக்கங்களை அதிகரித்து நான், எனது என்னும் அடிப்படையில் சிந்திக்கின்றார். ஸ்ரீமத் பாகவதம் ஐந்தாம் காண்டம் ஐந்தாம் அத்தியாயம் பதம் எட்டு. பாலுறவு ஆணிற்கும் பெண்ணிற்கும் இடையிலான இயற்கையான கவர்ச்சியாக செயல்படுகிறது. அவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் போது அவர்களின் உறவு மேலும் வலுப்பெறுகிறது. ஆணிற்கும் பெண்ணிற்கும் இடையிலான இந்த வலுவான உறவினால் இவர் எனது கணவர் அல்லது இவள் எனது மனைவி என்ற எண்ணம் எழுகிறது. இது ஹிருதய கிரந்தி, இதயத்தின் கடினமான முடிச்சு எனப்படுகிறது. ஆணும் பெண்ணும் பிரிந்தாலும் கூட, வர்ணாசிரம கோட்பாடுகள் படி பிரிந்தாலும், விவாகரத்து பெற்று பிரிந்தாலும் இந்த முடிச்சை அவிழ்ப்பது மிகவும் கடினம். எப்படியாயினும் ஆண் எப்பொழுதும் பெண்ணை பற்றி நினைக்கின்றான், பெண் எப்பொழுதும் ஆணை பற்றி நினைக்கின்றாள். இவ்விதமாக குடும்பம், உடைமை, குழந்தைகள் என்பனவெல்லாம் தற்காலிகமானதாக இருந்தாலும் ஒருவர் அவற்றின் மீது பற்றுக்கொள்கிறார். துரதிருஷ்டவசமாக அவர் தன்னை தனது உடைமை மற்றும் சொத்துக்களோடு அடையாளம் காண்கின்றார். சில சமயங்களில் துறவரத்திற்கு பின்பும் ஒருவர் கோயில் மீதோ சன்னியாசிக்குரிய சில சொத்துக்கள் மீதோ பற்றுதல் கொள்கிறார். இருப்பினும் இவ்வித பற்றுதல்கள் குடும்ப பற்றுதலை போல பலமானதல்ல. குடும்பத்தின் மீதுள்ள பற்றுதலே மிகவும் பலமான மாயை. சத்ய சம்ஹிதையில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரக்மாத்யா யாஜ்ஞவல்காத்யா முச்யந்தே ஸ்திரீ சஹாயின போத்யந்தே கேசனை தேஷாம் விசேஷம் ச விதோ விதுஹு. சில நேரங்களில் பிரம்மதேவரை போன்ற சிறந்த பிரமுகர்களின் வாழ்வில் மனைவியும் குழந்தைகளும் பந்தத்திற்கு காரணமல்ல என்பதையும் மனைவியானவள் ஆன்மீக வாழ்க்கைக்கும் முக்திக்கும் உதவுவதையும் காணலாம். ஆயினும் பெரும்பாலான மக்கள் திருமண உறவின் முடிச்சுகளால் பந்தப்படுகிறார்கள். அதனால் கிருஷ்ணருடனான தங்களின் உறவை மறக்கின்றார்கள். பாலுறவு மாயையை வலுவடைய செய்யும் பௌதிக உலகில் உள்ள அனைவரும் நான், எனது என்ற உணர்வில் உள்ளனர். இது எனது சொத்து, இது எனது நாடு, இது எனது சமுதாயம் என்று அனைவரும் வாழ்கின்றனர்.
சர்வலோக மகேஸ்வரம், எல்லா உலகங்களுக்கும் நானே உரிமையாளன் என்று கிருஷ்ணர் கீதையில் ஐந்து புள்ளி இருபத்தி ஒன்பதில் தெளிவாக கூறுகிறார். ஈஷாவாஷ்யம் இதம் சர்வம், அனைத்தும் இறைவனுக்கு சொந்தமானது என்று ஈஷோபனிஷத் மந்திரம் ஒன்று கூறுகின்றது. ஆனால் இது என்னுடைய நாடு என்று நாம் சொந்தம் கொண்டாடுகிறோம். இந்த முட்டாள்தனம் மாயை எனப்படுகிறது. நான் இந்த உடல், எனது உடலோடு தொடர்புடைய அனைத்தும் என்னுடையது என்னும் பொருளை கொண்ட அகம் மமேதி என்னும் வாசகத்தில் பாலுறவு பற்றுதலே மாயையின் ஆரம்பம் என்பது சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. ஓர் ஆண் பெண்ணை தேடுகிறான், ஒரு பெண் ஆணை தேடுகிறாள். அவர்கள் உடலுறவுக்காக இணையும் பொழுது பௌதிக மாயை மிகவும் வலுப்பெறுகிறது. இது கட்டுண்ட ஜீவன்களை தனது கடுமையான சட்டத்தின் கீழ் வைப்பதற்கான இயற்கையின் ஏற்பாடாகும். கிருஷ்ண பகிர்முக ஹையா போக வாஞ்சாகரே நிகடஸ்த மாயா தாரே ஜாபடியாதரே. கிருஷ்ணரின் மீது பொறாமை கொண்டு புலனுகர்ச்சியை விரும்பும் போது ஒருவர் பகவானின் மாயா சக்தியால் உடனடியாக அடித்து வீழ்த்தப்படுகிறார். பிரேம விதர்த்த, இது நாட்டின் சட்டத்தை மீறுவதை போன்றது. நாட்டின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிய மறுத்தவுடன் நாம் குற்றவாளிகள் ஆவதையும் வழக்கு மற்றும் சிறைக்கு உட்படுத்தப்படுவதையும் அனுபவத்தில் கண்டுள்ளோம். நாட்டின் சட்டத்தை எதிர்த்தால் அரசாங்கத்தின் தண்டனைக்கு உட்படாமல் இருக்க முடியாது. அதுபோல கிருஷ்ணரின் சட்டத்தை எதிர்த்தால் இயற்கையின் சட்டங்களால் தண்டிக்கப்படாமலும் இருக்க முடியாது. இருப்பினும் நாம் மாயையில் இருப்பதால் நாகரிக முன்னேற்றத்தின் மூலமாக இயற்கையின் தண்டனையை குறைத்து விடலாம் என்று முயற்சி செய்து வருகிறோம். பௌதிக உலகம் முழுவதுமே ஆண் பெண்ணிற்கு இடையிலான கவர்ச்சியை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. இக்கோட்பாடு மனித சமுதாயத்தில் மட்டுமின்றி பறவைகள், விலங்குகள், நீர்வாழ்வன, பூச்சிகள் என எல்லா உயிர்களிலும் செயல்படுகிறது. ஓர் ஆண் புறா பெண் புறாவை பார்த்தவுடனேயே வா நாம் இணைவோம் என்று தனது விருப்பத்தை எடுத்துரைத்து அதனை அழைக்க தொடங்கிவிடும். இது இயற்கை. ஆகையால் வேத ஞானம் மற்றும் கல்வியின் மூலமாக பாலுறவு கவர்ச்சியினால் நாம் இந்த பௌதிக உலகினுள் பந்தப்பட்டுள்ளோம் என்பதை மனித சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண் பெண் ஆகிய இருவருமே அனுபவிப்பாளராக இருக்க விரும்புகிறார்கள். என்னை மற்றவர்கள் அனுபவிக்கலாம் என்று யாரும் நினைப்பதில்லை. நான் அனுபவிக்க வேண்டும் என்றே எல்லாரும் நினைக்கிறார்கள். யாரும் கட்டுப்பட்டு வாழ விரும்பவில்லை. கட்டுப்படுத்தவே எல்லாரும் விரும்புகிறார்கள். இதுவே மாயை. கட்டுப்படுத்துபவராக வாழும் எண்ணத்தை கைவிட்டு முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரால் எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுவது என்பதை கிருஷ்ண பக்தி இயக்கம் கற்றுக் கொடுக்கின்றது. இது பௌதிக வாழ்வின் மாய கருத்துக்கு முற்றிலும் எதிரானதாகும். கிருஷ்ணரே நேராக வந்து, நீங்கள் ஏன் கட்டுப்படுத்துபவராக இருக்க முயற்சி செய்கிறீர்கள்? அது சாத்தியமல்ல. நானே கட்டுப்படுத்துபவன். என்னிடத்தில் சரணடைந்தால் போதும், நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று அறிவுறுத்துகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ.
ஆனால் அதை விடுத்து செயற்கையான முறையில் நீங்கள் கட்டுப்படுத்த விரும்பினால் உங்களை கைப்பற்றுவதற்கு கிருஷ்ணரின் மாயா சக்தி ஆயுத்தமாக உள்ளது. அனுபவிப்பவராகவும் கட்டுப்படுத்துபவராகவும் இருப்பதற்கான விருப்பமே நாம் இந்த பௌதிக உலகத்திற்குள் பந்தப்பட்டிருப்பதற்கு காரணம் என்பதை நாம் அறிய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.